சாதகர் மோனா சர்க்காருக்கு ஒருமுறை முழங்காலில் காயம் ஏற்பட்டது. மேலும் விளையாட்டில் பங்கேற்ற போது அவரது கையில் சுற்று விரலில் ஒரு எலும்பு முறிவும் ஏற்பட்டது. இத்தருணங்களில் மிகுந்த பரிவுடன் இனிய அன்னையார் அவருக்கு சில அறிவுரைகளை அளித்தார். உன்னுடைய விரல்கள் சரியாக இல்லை என்பதை நீ முற்றிலுமாக மறந்துவிட வேண்டும். மனதளவில் மட்டுமல்ல, உடல் ரீதியாகவும் மறந்துவிடு. விரல் அடிபட்டுள்ளது என்பதை ஒருபோதும் நினைக்காது. சிறிது அளவு கூட தயக்கம் இன்றி சாதாரணமாக எதையும் செய். ஒருவர் தமக்கு நோய் ஏற்பட்டுள்ளது என்பதை மறக்காதவரை அவரை குணப்படுத்த முடியாது. காயம் ஏற்பட்டு உள்ளதாகிய எண்ணம் ஏதோ ஒரு தடை வளர்ந்து விட்டது போன்று ஓர் உடனடி விளைவை ஏற்படுத்துகிறது. ஒருவர் முழுவதுமாக இதனை மறந்து விடும் பொழுது அது நிச்சயமாக குணமாகிவிடும். மேலும் முழங்காலில் ஏற்பட்ட காயத்திற்கு குணமளிக்க இவ்வாறு கூறினார். உனது முழங்காலிலும் அச்சம், தயக்கம், இறுக்கம் ஆகியவற்றுடன் உடல் அணுக்களும் உடலின் மற்ற அமைப்புகளும் செய்யும் எதிர்வினைகள் முற்றிலுமாக மறக்கப்பட வேண்டும். இதை செய்ய முடிந்தால் முழங்கால் முழுவதும் குணமடைந்துவிடும். அந்த சுகவீனம் பற்றிய உணர்விலிருந்து விடுபட்டு மீண்டும் அனைத்தும் சரியாகிவிடும் என்ற இந்த புதிய உணர்வில் நீ பிறக்க வேண்டும். அது இயல்பாகவே முற்றிலும் குணமாகிவிடும். அத்துடன் சில இயக்கங்களை செய்யும் பொழுது உனது முழங்கால் இடம்பெயர்ந்து இருப்பதை மறக்க முயற்சி செய். இவ்வாறு முற்றிலும் மறந்துவிட்டால் அது ஒரு புதிய நடைமுறைக்கு விழித்து கொள்கிறது.